He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Baghyaashok, Reiki Grand Master and Tarot card reader. இந்த வருடத்துக்கு உண்டான வரக்கூடிய new year two thousand twenty ஃபோருக்கு உண்டான tarot reading predictions பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டாரட் ரீடிங்னா என்னன்றது உங்களுக்கு ஒரு லைட்டாக இன்ட்ரோ கொடுக்குறேன். நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றின அவ்வளோவா உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் வந்து இந்த மெசேஜை பார்ப்பீங்க. ஸோ tarot reading அப்படின்னா என்னன்னா, நமக்கு இந்த ஒவ்வொரு ஒரு கேள்விகளுக்கும் வந்து கரெக்டான வழிகாட்டுதலை கொடுக்கும். ஒரு நல்ல கைடன்ஸாக இருக்கும். இது ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ ப்ரிடிக்ஷன்ஸ்னா வந்து இது நடக்கும் நடக்காது, அதுதான் ப்ரிடிக்ஷன்ஸ். இது வந்து வழிகாட்டுதல். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா நீங்க இது பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஆப்ஷன் ஏ இருக்கு, ஆப்ஷன் பி இருக்கு. ஸோ நம்ம ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணா எனக்கு பெட்டரா இருக்குமா, இல்லை எனக்கு ஆப்ஷன் பி சூஸ் பண்ணனா எனக்கு பெட்டரா இருக்குமா, அந்த கைடன்ஸை கொடுக்கறது தான் வந்து tarot reading. So two thousand twenty ஃபோருக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்மளோட டாரட் ரீடிங்கோட கைடன்ஸ் எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப அழகா நமக்கு கைட் பண்ணும். நமக்கு வந்து லைஃப்ல ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கு இந்த tarot reading. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஜாதகம் பார்ப்போம், ஜோதிடம் பார்ப்போம், சோழி பிரசன்னம் பார்ப்போம். ஸோ இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இது நம்ம ஊர்ல நம்ம நார்மலா எப்பவுமே பார்க்கறது. ஸோ எதுக்காக ஜாதகம்லாம் பார்ப்போம்? ஒரு கல்யாணம் ஆகுமா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், வெளிநாடு போக சான்ஸ் கிடைக்குமா, இல்லை குழந்தை பொறுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், டிலே ஆயிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். எப்போ ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், என்னோட படிப்பு எப்படி இருக்கும், என்ன கோர்சஸ் சூஸ் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும், எந்த ஃபீல்டு எனக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விகள் நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறோம்ல, அதே தான் வந்து tarot reading predictions மூலியமாகவும் நம்ம எடுப்போம். ஸோ இந்த tarot reading மூலியமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எவ்வளோ அழகாக உங்களுக்கு கொடுக்க போகுது, என்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்றது எல்லாமே இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற நம்பரை டைப் பண்ணுங்க. ஸோ இந்த நம்பர் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு பிளஸ்டான நம்பர், யூனிவர்ஸோட ஒரு பிளஸ்டான நம்பர். இந்த நம்பரை வந்து நீங்க டைப் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றத தெளிவா சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க, தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து நல்லா எல்லாமே வந்து நல்லா இருக்கணும், நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து நல்லபடியா இம்ப்ரூவ் ஆகணும், நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் நல்லபடியா படிக்கணும். அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க பெரிய ப்ரேயர்லாம் இல்லை, கண்ணை மூடிட்டு உங்களோட ஆரோக்கியம், உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட ஃபினான்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு செகண்ட் வந்து நினைச்சு இதெல்லாம் நல்லபடியா நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கணுன்ற ஒரு குட்டி வேண்டுதலை உங்களோட குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிட்டு டபுள் ஒன் டபுள் ஒன்ற மெசேஜை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த இயர் வந்து ரொம்ப நல்ல பிளஸ்டான இயரா இருக்க போது உங்களுக்கு உண்டான ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து இப்ப என்னென்ன கைடன்ஸ் வந்து கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த யூனிவர்ஸ் ரொம்ப அழகான மெசேஜஸை கொடுக்கணும்னு வேண்டி நானும் உங்களுக்கு இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் இப்ப கொடுக்க போறேன். தனுசு ராசி நேயர்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு உண்டான ப்ரிடிக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட கேம் சேஞ்சர். ஸோ நீங்க நிறைய ஒரு புது புது விஷயங்களை உங்களோட லைஃப்ல வந்து கொண்டுட்டு வருவீங்க. நீங்க உங்களோட கிரியேட்டிவ் தாட்ஸ் வந்து, அதாவது இப்போ உங்களோட ஒரு ஃபீல்டு இருக்குன்னா உங்களோட ஒரு ஃபீல்டில் மட்டும் உங்களோட நாலேஜ் கெயின் பண்ண மாட்டீங்க. நீங்க மல்டிபிள் ஃபீல்டோட நாலேஜ் வந்து ரொம்ப அழகா கத்துக்குவீங்க. உங்களோட கத்துக்கக்கூடிய திறன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். நாலேஜ் அதிகம் கெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாமே ஒரு உன்னிப்பா கவனிச்சு உங்களோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது இப்போ படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த வருஷம். அதாவது படிக்கிறப்போ சிலருக்குலாம் வந்து என்னமோ சொல்றாங்க, இப்ப கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து என்னமோ சொல்றாங்க அப்படின்ட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு மைண்ட் ஒரு பக்கம் அலைப்பாஞ்ச டைம் போய் அவங்களோட படிப்புல வந்து ஃபோக்கஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், இப்ப கிளாஸ் நடத்துறாங்களா அந்த கிளாஸ்ல இருக்கிறது அப்படியே மைண்டுக்குள்ள போக ஆரம்பிக்கும். ஸோ அதனால அவங்களோட எக்ஸாம்ஸ்ல வந்து சூப்பரான மார்க் வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஹையர் ஸ்டடீஸ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப சூப்பரா அவங்கள மார்க்ஸ் வாங்கி பண்ணுவாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து சான்ஸ் வந்து இது வரைக்கும் அட்டம்ப்ட் எடுத்தவங்க கூட இந்த வரக்கூடிய டைம்ல வந்து அவங்க சூப்பரா பாஸ் ஆவாங்க. ஏன்னா பாஸ் ஆகிறதுக்கு உண்டான எஃபர்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணுவாங்க. உங்க ஸ்டார்டிங்ல வந்து சில மந்த் வந்து உங்களுக்கு எங்கேயோ நம்ம போய் லாக் ஆயிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி எல்லாம் இருக்கும். ஆனா பத்தாவது மாசம்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களோட லைஃபை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு புது புது விஷயங்களை உங்களோட ஃபீல்டுல வந்து உங்களால கொண்டுட்டு வர முடியும். நீங்க வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வீங்க. யாராவது சொன்னா கூட அதை அப்படியே கேட்பீங்க, ஆஹ் அப்படியா அப்படியான்னு கேட்டுக்குவீங்க. ஆனா வந்து உங்களோட கான்ஃபிடன்ஸ் வந்து அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்கா உங்களோட நாலேஜ் கான்ஃபிடன்ஸும் நீங்க கேதர் பண்ணிட்டு அப்படியே கெயின் பண்ணி வச்சிருக்கனால நீங்க என்ன ஃபைனலா நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டெப்பை தான் நீங்க எடுத்து வைப்பீங்க. அதுக்குண்டான ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் நீங்க தனியாவே மேனேஜ் பண்ணிக்குவீங்க. யாரோட எதிர்பார்ப்பும் வந்து நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. உங்ககிட்டயே அந்த திறமை இருக்கனால நீங்க வந்து அதுல மீண்டு வந்துருவீங்க. இப்ப நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். உங்களுக்கு வந்து ஷேர் ட்ரேடிங் எல்லாம் வந்து டே ட்ரேடிங் பண்றீங்க, இன்ட்ரா டே பண்றீங்க, டெய்லி ட்ரேடிங்ல பணம் எடுக்கணும்னு நினைச்சா அது வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய ஃபேவர்லாம் கொடுக்காது. இதே வந்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அது சூப்பரா இருக்கு. லாங் டைம்னா அட்லீஸ்ட் ஒரு one year twelve months to fifteen months time பீரியடாவது ஃபிக்ஸடாக போட்டு வைக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். பட் இன்ஸ்டன்டான ஃபேவர்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ அதில் வந்து தேவையில்லாமல் காசு போட்டு வேஸ்ட் ஆகிட போகுது. உங்களுக்கு ஒர்க் பண்ற இடத்துல வந்து சின்ன சின்ன நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். சின்ன சின்ன ஒரு சைட்ல சொல்லுவாங்க உங்களை பத்தி ஒரு குறை, அதெல்லாம் வந்து அதை விட டாமினேட்டிங்கா உங்களோட எனர்ஜி இருக்கனால அதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டீங்க. படம் ரிலேட்டடா நீங்க ஒர்க் பண்றீங்க, மூவி பண்றீங்க, இல்ல வந்து மூவில நடிக்க போறீங்க, இல்ல இப்ப வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா சூப்பரான சான்சஸா இருக்கு. உங்களோட ஃபேஸ் வந்து பாக்குறவங்களுக்கு பளிச்சுன்னு மைண்ட்ல நிற்கும். எப்பயோ நீங்க ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்திருந்தாலும் அன்னைக்கு அவங்கள பார்த்தோம்ல, அந்த பர்சனை கூட்டுவாங்க, இந்த இதுக்கு இது கரெக்டா இருக்குன்ற அளவுக்கு உங்களோட ஃபேஸை வந்து ரொம்ப அழகா பதிய வைப்பீங்க. ஸோ உங்களோட திறமைகள் வந்து வெளிப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பா இந்த வருஷம் அமைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்க இது வரைக்கும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதை திருப்பி எடுக்கணும், எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணணும்னு நினைச்சா அது வந்து கொஞ்சம் டிலே தான் ஆகும். அது இமீடியட்டா கிடைக்கிற மாதிரி தெரியல. அப்படியே அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரேக் பண்ணி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் கொடுக்காத மாதிரி இருக்கு. இப்போ நீங்க ஏதாவது நீங்க ஒரு வீடு விற்கணும், ஒரு லேண்டை விற்று அந்த லேண்டை வச்சு நம்ம நெக்ஸ்ட் விஷயம் பண்ணணும்னா அது வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலதான் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையும். இப்போ உங்களோட திறமைகள்னால உங்களுக்கு இருக்க டேலண்ட் அண்ட் திறமைகள் மூலியமா அது மட்டும்தான் நீங்க ஷைன் ஆக முடியும். பணம் வந்து இதை இந்த லேண்டை வித்து எடுக்கிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ஃபேவர் இப்போதைக்கு பண்ணாது. உங்களுக்கு சில நேரங்கள்ல வந்து யாருமே சப்போர்ட் பண்ண முடியல, யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க, நம்ம வந்து தனியா இருக்கோன்ற ஃபீல் வந்து அதிகமா கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபீல் இருக்கப்போ உங்களுக்கு வந்து இது ஏன் இந்த ஃபீல் வரும்னா நீங்க நிறைய தாட்ஸ் யோசிப்பீங்க, மல்டிபிள் தாட்ஸ் உங்களுக்கு ஒரு டைம்ல வரும். அப்ப வந்து இந்த ப்ரியாரிட்டைஸ் பண்ண முடியாதனால அந்த மனசு வந்து கொஞ்சம் அப்படியே டவுன் ஆயிடும். அப்பா நம்மளால முடியல, என்னத்த பண்றது இத்தனை பண்ணி அப்படின்ற ஒரு ஃபீ ஒரு ஃபீல் வந்து நடுவுல வந்து போகும். அப்படி வர்ற மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா ஒவ்வொரு பௌர்ணமி மெடிடேஷன் பண்ணுங்க. ஒரு சின்ன மெடிடேஷன் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுங்க. பௌர்ணமி அன்னைக்கு பண்ணக்கூடிய மெடிடேஷன் உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆஹ் அதாவது என்ன பண்ணணும்னா ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க பௌர்ணமி வெளிச்சத்துல. முடிஞ்சா அது டைரக்டா நிலா வெளிச்சம் வந்ததுன்னா சூப்பரா இருக்கும். ரேக்கி தெரிஞ்சவங்க இந்த டைம் பீரியட்ல ரேக்கி பண்ணுங்க, அருமையா பயங்கரமான எனர்ஜி ரிசீவ் பண்ணுவீங்க. இந்த மூட் ஸ்விங்ஸ் வந்து உங்களை விட்டு போகும். ஏன்னா சின்ன சின்ன மூட் ஸ்விங்ஸ் உங்களுக்கு வர்றனால சுத்தி இருக்கிற இடத்துல வந்து நீங்க ஒரு திட்டி அந்த இடத்தையே கொஞ்சம் வைப்ரேஷனை மாத்தி விடுறதுக்கு உண்டான சான்சஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இதே நல்ல ஸ்ட்ராங்கா சூப்பர் பாசிட்டிவா இருந்தீங்கன்னா அந்த இடத்த வந்து பயங்கர குதூகலமா பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களுக்கு வந்து முருகனோட வழிபாடு ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்க காலச்சக்கரம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட எனர்ஜி உங்களுக்குள்ள வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கனெக்ட் ஆகுது. அந்த காலச்சக்கரம்ன்றது வந்து உங்களுக்கு நிறைய அதாவது சில காலம் வந்து உங்களுக்கு அப்படியே டவுன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் வர காலம் வந்து உங்களை சூப்பர் ஸ்ட்ராங்கா மேலே போகும். அந்த கிராஃப் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அப்படி டவுன் ஆவீங்க, ஆனா நெக்ஸ்ட் அது அந்த கம்பேக் கொடுக்கறது வந்து இப்படி போகும், அப்படியே மேலே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு அந்த கம்பேக் கொடுப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான எனர்ஜி இருக்கு. உங்களை பத்தி ஏதாவது அப்படியே நெகட்டிவா பேசுறவங்களாம் அப்படியே பின்னாடி ஓடிடுவாங்க. அது ஒன்றும் பெருசா உங்களை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்காது. நீங்க முருகன் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு முருகன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அந்த முருகன் வழிபாடுலாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு பண்றீங்க, இல்ல பௌர்ணமி அன்னைக்கு நீங்க உங்களோட வீட்லயே உட்காந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்க முருகனை வந்து மைண்ட்ல நினைச்சு அந்த பௌர்ணமி வெளிச்சத்துல உட்காந்துட்டு ஒரு சின்ன மெடிடேஷன். மெடிடேஷன்னா ரொம்ப தாட்ஸ் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆச்சு அப்படின்னா முருகனை மட்டும் நினைச்சுக்கோங்க, இந்த இடத்துல உங்களோட நெத்தியில இருக்க மாதிரி. ஸோ அதுக்கு அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஒரு அப்படியே ஒன்றும் வேண்டுதல் அப்படிலாம் இல்லை, நினைங்க, உட்காந்துருங்க. இதுதான் இதுதான் மெடிடேஷன். ஸோ இது பண்ணுங்க, உங்களோட எனர்ஜி பேலன்ஸ் ஆகும். அந்த மூட் ஸ்விங்ஸ் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ஒரே உங்களோட வேலையில வந்து ஒரு ஒரு ஈவனாக வந்து போக ஆரம்பிப்பீங்க, ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கொடுக்காம. ஸோ இதுதான் உங்களுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான predictions.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.